அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதனோடு ராகுவும் இணைந்து குருவினுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த அடுத்த 7 நாட்கள் மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு, புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்குங்க. தொழில் லாபம் முன்னேற்றம் அடையுங்க. சில முக்கியமான காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முற்பகுதியில் ராசியில் செவ்வாய் இருப்பதால் தைரியத்தோடு செயல்பட இருக்கீங்க. பிரச்சனைகளை துணிவோடு எதிர்கொள்ள இருக்கீங்க. ஆற்றல் இருப்பதால் சங்கடங்கள் வந்தாலும் சமாளித்து விடுவீங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் புதன் பலம் பெறுவதால தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குங்க. தந்தை வழி கருத்து வேறுபாடுகள் மறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல் சகோதர உறவுகள் பலம் அடையுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வர இருக்குதுங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. செவ்வாய் இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில் குடும்பஸ்தானத்தில் நீச்சம் பெறுகிறார். 6ஆம் இடத்திற்கு இவரே அதிபதியாகி நீச்சம் பெறுவதால கடன் சுமை குறையுங்க. அதே போல எதிரிகளால் ஏற்பட்டு வந்த பயம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. லாபாதிபதி நீச்சம் பெறுவதால வியாபாரத்தில் திடீரின் என்ன ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகள் சுணக்கங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. நினைத்த ஒப்பந்தங்கள் அனைத்துமே கிடைக்க இருக்குதுங்க. பங்குதாரர்களால் சிலர் பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேருங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் கேதுவும் 12ஆம் இடத்தில் குருவும் இருப்பதால மருத்துவ செலவுகள் அதிகரிக்குங்க. வாகனங்களை பழுது பார்க்க அல்லது மாற்ற வேண்டிய ஒரு நிலை இருக்கு. ஒரு சிலர் புதிதாக வாகனம் வாங்க வேண்டும் என்ற ஆசை இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இணைந்துள்ள இந்த வாரத்துல குரு பகவானும் விரயஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாரு. சுக்கிரனும் சாதகமாக இல்லைங்க. நம்பிக்கை அளிப்பது லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் ஒருவர் தாங்க. வரவுக்கு மீறிய செலவுகளை நீங்கள் இந்த வாரத்தில் சமாளிக்க வேண்டியிருக்கு. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் மற்றும் ராகுவினுடைய நிலைகளினால எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. சேர்த்து வைத்துள்ள பணம் விரயமாகும். விரயஸ்தானத்தில் பாதிக்கப்பட்டுள்ளதால அதிக அலைச்சல், சோர்வு, சிறு சிறு உடல் உபாதைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மருத்துவ சிகிச்சையினால குணம் ஏற்படுங்க. குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறையும். கணவன் மனைவி இடையே கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. குழந்தைகளினாலும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதி பாதிக்கப்படக்கூடுங்க. கைப்பணத்தை எண்ணி எண்ணி திட்டமிட்டு செலவழிப்பது நல்லது. பழைய கடன்களும் கவலை அளிக்க கொடுங்க. திருமண முயற்சிகள்ல தடங்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. வரனை தேர்ந்தெடுப்பதுல அவசரமும் கவனக்குறைவும் வேண்டாங்க. ஒரு வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கை ஏற்படுதுங்க. ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதும் நன்மை தராது. வேலை சுமை மிக கடுமையாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு உங்களுக்கு கவலை அளிக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காதுங்க. அன்றாட பணிகள்ல பொறுமை, நிதானம் அவசியம். மேலதிகாரிகளுடன் பேசும்போது நிதானமாக இருப்பது முக்கியம் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறும் பெரும் பிரச்சனையில் கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் மிதுன ராசி அன்பர்கள் அலுவலகத்தில் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டுங்க. சக ஊழியர்களுடைய சொந்த பிரச்சனைகள் தலையிட வேண்டாங்க. அது உங்களுடைய நலனை கடுமையாக பாதிக்கும் என்பதால் அதிக கவனம் மிக மிக அவசியங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சந்தையில் கடுமையான போட்டிகளை சமாளிக்க வேண்டியிருக்குங்க. விற்பனையும் லாபத்தையும் பாதுகாத்து கொள்ள நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். வெளிமாநில பயணங்கள் உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்க. புதிய முதலீடுகளையும் முயற்சிகளையும் தவிர்ப்பது நல்லது. சக கூட்டாளிகளினால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதி குறையலாங்க. கூடுமான வரைக்கும் தேவையில்லாமல் யாருடனும் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஈடுபட வேண்டாம். நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகளின்படி வருமானம் சற்று குறைய கூடுங்க. வீண் செலவுகள்ல பணம் விரயமாகும். திருமணமாகியுள்ள கலைத்துறையினருக்கு குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள் சிறு அளவில் முதலீடு செய்து பாடங்களை எடுக்கலாங்க. அதே படங்களை எடுக்கலாம். அதே போல் திருக்கோவில்களில் பணியாற்றி வரும் கலைத்துறையினருக்கு வாய்ப்புகளும் வருமானமும் ஒரே சீராக இருக்குங்க. அதே போல அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையினர் தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் இக்காலகட்டம் முழுவதுமே அனுகூலமாக இல்லைங்க. கட்சி தொண்டர்களிடையே நிலவும் மறைமுக பேச்சுக்கள் கருத்துக்களும் மனவேதனையை தருங்க. மேல்மட்ட தலைவர்களும் உங்களை பார்ப்பதை தவிர்ப்பது சந்தேகத்தை ஏற்படுத்தும். மன நிம்மதி குறைந்த ஒரு காலகட்டமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைய இருக்குது. கூடுமான வரைக்கும் இந்த வாரத்துல உணர்ச்சி வசப்படுவதை குறைத்து கொள்ளுங்க. மாநிலம் மற்றும் நாடு பற்றிய முக்கிய பிரச்சனைகள்ல உங்களுடைய கருத்துக்களை கூறாமல் இருப்பது, வெளியிடாமல் இருப்பது தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே கல்விக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்றிருக்கவில்லைங்க. பாடங்கள்ல மனம் படிய மறுக்குங்க. அதே போல் தவறான சிந்தனைகள் மனதை பாதிக்கும். உண்பதிலும் உறங்குவதிலும் படிப்பிலும் சீரான பழக்க வழக்கங்கள் மிக மிக அவசியங்க. பிற மாணவ மாணவியர்களுடன் நெருங்கி பழகாமல் அளவோடு இருப்பது உங்களுடைய கல்வி முன்னேற்றத்திற்கு மிகவும் உதவிகரமாக இருக்குங்க. அதே போல் ஆசிரியர்களுடைய ஆதரவும் உதவியும் வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கவனம் மிக மிக அவசியம். அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல செவ்வாய் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களுமே ஆதரவாக இல்லைங்க. வயல் பணிகள் சற்று கடுமையாகவே இருக்குங்க. அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. அதிக வெயிலினாலும் தண்ணீர் பற்றாக்குறை குறைவினாலும் பயிர்கள் பாதிக்கப்படக்கூடுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படி அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதே போல மிதுன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை விநாயகர் கோவிலுக்கு செல்லுங்க, விக்னங்கள் குறையும் என கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது.